கோயிலுக்கே போகாதே, சாமி கும்பிடாதே, கடவுள் ஏற்பும் கடவுள் மறுப்பும் அவரவர் உரிமை. கோயிலுக்கு போகலாம், போகாமல் இருக்கலாம். கோயிலுக்கு போவதே மானங்கெட்டத்தனம் என்று சொன்ன நபர் ஈவே ராமசாமி. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குபவன் காட்டுமிராண்டி என்று சமூக அறிவியலுக்கு புறம்பாக தற்குறித்தனமாக பொன்மொழிகளை உருவாக்கியவர் ஈவே ராமசாமி. கடவுளை ஏற்பவனும் அறிவாளிதான், கடவுளை மறுப்பவனும் அறிவாளிதான். மக்கள் விருப்பம், மக்கள் தேர்வது, அதிலே போய் ஒன்றும் சொல்ல வேண்டாம். அன்சைன்டிஃபிக், அதான் அறிவியலுக்கு, சமூக அறிவியலுக்கு முற்றிலும் புறம்பான முரட்டுத்தனமான ரெண்டுங்கெட்டான் கருத்துக்களை சொன்ன நபர் ஈவேரா. அது அவனுக்கு அக்ரஹாரத்துக்காரனுக்கு வசதியாக போயிடுச்சு. தமிழர்கள் தமிழச்சியை கோயிலுக்கு வராதுன்னு தடுத்துட்டான் அந்த ஆள். நம்ம ஏகபோகம்தான், நமக்கு அடிமையாக உள்ள பக்தர்களை வைத்துக்கொண்டு நாம் ஏகபோக அரசு செய்வோம் என்று அவன் செய்து கொண்டிருக்கிறான். இப்பொழுதுதான் எல்லா துறையிலும் தமிழ் தேசியம் எழுச்சி பெற்று வருகின்ற இந்த நிலையில்தான் ஆன்மீகத்திலும் தமிழ் தேசியமே, தமிழ் தேசிய ஆன்மீகமே இருக்க வேண்டும். தமிழே தலைமொழியாக, வழிபாட்டு மொழியாக இருக்க வேண்டும். தகுதியுள்ள தமிழனும் தமிழச்சியும் அர்ச்சகர்களாக இருக்க வேண்டும் என்று இந்த தமிழ் தேசியம் வீறு கொண்டு இந்த முழக்கங்களை சொல்லி வருகிறது. இங்கே சத்யபாமா அம்மா ஒரு பெண்மணி அவர்கள் எல்லா கோயில் குடமுழுக்கும் போயிடுவாங்க. போராட்டம் நாங்களெல்லாம் ஊக்கப்படுத்துகிறோம். பெண் அர்ச்சகர்களையும் போடு என்கிறோம். ஏன் என்ன தப்பு அது? நம்ம முற்ப அதாவது இந்த சைவத்துக்கு பேராசிரியை போல் தோன்றியவர் காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையாரை விட்டுவிட்டால் சைவத்துக்கு வரலாறு தொடக்கம் இருக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரிய ஞானி. அப்படிப்பட்ட இனம் நம்முடைய தமிழ் இனம். ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சமத்துவம் கொடுத்த இனம், சம பங்கு இருக்கிறது. நாமளாக கொடுக்கறது இல்லை அன்பளிப்பா. அவர் உரிமை, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை, ஆன்மீகத்திலும் சம உரிமைதான். இப்படி நாம் இதை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஆரியம் முன்னேறி வருகிறது. ஏன்? திராவிடம் அவர்களுக்கு பக்கத்துணையாக இருக்குது. சென்னை ஆளுநர் மாளிகையிலே ஒரு நபர் இருக்கிறார், ஆர்எஸ்எஸ் நபர். அவரை ஆர்எஸ்எஸ் ரவி என்று சொல்வது. அவருக்கு முன்னெழுத்து ஆர் என் ரவி. டெல்லி மேலிடத்தினுடைய கைத்தடி. இப்படியெல்லாம் செய்ய, அப்படியெல்லாம் செய்ய சொன்னால் செய்வார். மோடி சொல்லுவார், திருவள்ளுவர் பெரிய ஆண், பெரிய கவிஞர், பெரிய ஞானி, இந்தியாவுக்கே முதல் ஞானி என்று மோடி சொல்லுவார். அப்படி மோடி சொன்னால் ஆபத்து இருக்கிறது என்று தமிழன் தமிழச்சி புரிஞ்சுக்கணும்.
அவர் நேராக வரமாட்டார். அவர் கைத்தடி இருக்குல்ல ஆர்எஸ்எஸ் ரவி, அதை விட்டு போன வாரம் என்ன நடந்துச்சு தெரியுங்களா? திருவள்ளுவர் மிகப்பெரிய பழமையான பாரதத்தின் சனாதனி சொன்னாரா இல்லையா? சனாதனி, சனாதனி என்ன? ஆதியும் அந்தமும் இல்லாதது சனாதனம்ங்கிறான் அவன். தோற்றமும் இல்லை, மறைவும் இல்லை, நிரந்தரமாக இருக்கும். எது எது இருக்குது? கர்ம வினை எப்படி இருக்கும், வர்ணாசிரமம் அப்படி இருக்கும், நிரந்தரம். அதுதான் சனாதனம். நீ செய்த முன் ஜென்மத்தில் செய்த நல்வினை தீவினைக்கேற்ப இப்பொழுது நீ சூத்திரனாக பிறந்திருக்கிற, ஐசியனாக பிறந்திருக்கிற, இன்னும் இன்னும் சண்டாளனாக பிறந்திருக்கிற என்பது சனாதனம். இந்த சனாதனம் பிறப்பொக்கும் எல்லா உயிரும் என்று சொன்ன பேராசான் திருவள்ளுவர் சனாதனி என்கிறான். திராவிட முகாமிலிருந்து இதற்கு எதிர்ப்பில்லை. அடுத்தது தை ஒன்றிலிருந்து நம்முடைய தமிழ் அறிஞர்கள் உருவாக்கியது ஒரு திருவள்ளுவர் ஆண்டு, தொடராண்டு நமக்கு வேண்டும் என்று நமசிவாய முதலியார் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் மறைமலை அடிகளார் தலைமையிலே நடந்த அந்த பச்சையப்பன் கல்லூரி அறிஞர்கள் மாநாட்டிலே முடிவு செய்தது, நமக்கு திருவள்ளுவர் ஆண்டு தேவை, இந்த கே விளம்பி விளம்பி என்ற சமஸ்கிருத ஆண்டு வேண்டாம், அது தொடர் ஆண்டாகவும் இல்லை என்று சொல்லி நடைமுறைப்படுத்தினோம். அது தவறுங்கிறார் இந்த ரவி. நீ யாருங்கிற? திருவள்ளுவர் ஆண்டு அதெல்லாம் கிடையாது, இது வேற. வைகாசி மாதம் அனுஷத்தில் திருவள்ளுவர் பிறந்தார். ஏதோ ஒரு ஜாதக குறிப்பு ரவியினுடைய மாமா கிட்ட இருக்கிறது மாதிரி. எவ்வளோ ஃப்ராடு பாருங்க. பொய் சொல்வதற்கே பிறந்த கும்பலுங்க அது. பொய் சொல்வதற்கே பிறந்த கும்பல் அது. பிறவிலேயே அந்த மரபு அணுவிலே அது இருக்குது. உனக்கு என்ன தெரியும் திருவள்ளுவர் பற்றி? எங்கள் திருவள்ளுவருக்கு பேர் சூட்டவும் காவி உடை போடவும் அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்கவும் நீ யார்? மரியாதையாக நடந்துக்க. எங்கள் திருவள்ளுவரை இழிவுபடுத்தி விட்டாய் ரவி, ஆர் என் ரவி. எங்கள் பேராசான், எங்கள் ஞானி திருவள்ளுவரை நீ இழிவுபடுத்தி விட்டாய், அவமானப்படுத்தி விட்டாய். சனாதனி என்று எங்கள் திருவள்ளுவரை சொல்லி நீ இழிவுபடுத்தி விட்டாய். உன் மேல் சட்டப்படி வழக்கு போட வேண்டும் ரவியின் மேலே. ஏன் எங்களுடைய மரபுகளை, எங்கள் ஞானிகளை, எங்கள் சான்றோர்களை எல்லாம் தொடர்ந்து இழிவுபடுத்துகிற ரவி? டெல்லியில் கொடுத்த வேலை இதுதான். இதற்கு அனுசரணையாக இருப்பது தாங்க திராவிடம். இதை பற்றி கண்டுக்காது.
நான் கேட்குறேன், இப்போ இந்த மடாதிபதியெல்லாம் இருக்கீங்கல்ல, எவ்வளவு தமிழுக்காக திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தம் இன்னைக்கு ஒரு புரட்சிக்கு கிராமம் கிராமம் மக்களை க திரட்டுவான்ல, அந்த மாதிரி வேலை செய்வான்ல புரட்சிக்காரர்கள் அல்லது ஒரு கட்சிக்காரர்கள் ஒரு லட்சியம் வச்சுருக்கவன், அந்த மாதிரி இரவு பகலாக கிராமம் கிராமம் அலைஞ்சு அமைப்பை உருவாக்கியவர்கள் திருநாவுக்கரசர், ஞான சம்பந்தர், சுந்தரர்லாம் சும்மா இல்லை. சமணமும் பௌத்தமும் வந்து மேலோங்கி சமய சைவம் வைணவம்லாம் போச்சு. களப்பிரர் காலம், பிறகு பல்லவர் காலம் கோலோச்சுறானுங்க. அந்த நேரத்தில் இன்னைக்கு இந்த சைவம் இந்த அளவு இருக்குன்னா திருநாவுக்கரசரோ அல்லது ஞான சம்பந்தரோ கிராமம் கிராமமாக அலைஞ்சு அதை மறுவாழ்வு கொடுத்து அந்த கட்டை அமைக்கவில்லை என்றால் இன்றைக்கு இந்த கூட்டங்க இருக்கா? சைவம் நமக்கு இல்லை, இந்த வைணவம் நமக்கு கிடையாது, முடிஞ்சு போயிருக்கோம். அந்த மாதிரி உருவாக்கிய அந்த சை சிவநெறியில் உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு ஆதீன ஜமீன்தார்கள் தருமபுரம், திருவாவடுதுறை, திருப்பனந்தாள், இன்னும் பல ஆதீனங்கள் இருக்குது. ஆதீன ஜமீன்தார்கள் சமஸ்கிருதம் தான் இருக்கணுங்கிறான் ஆதீனகர்த்தர். அவர்கள் நடத்துகிற கோயிலில் தமிழ் அர்ச்சனையை நடத்துகிற தடை போட்டாங்க. வைத்தீஸ்வரன் கோயில் தருமபுரம் மடத்துக்கு சொந்தமான கோயில். நம்முடைய தோழர்கள் போய் மனு கொடுக்குறாங்க தருமபுரம் மடாதிபதிக்கிட்ட, இங்கேயாவது நீங்கள் வந்து எடுத்துக்காட்டாக தமிழ் அர்ச்சனை பண்ணி குடமுழுக்கு நடக்குது, ஒரு எடுத்துக்காட்டுங்கன்னு. அதெல்லாம் யார் சொன்னது உங்களுக்கு? சமஸ்கிருதம் அதெல்லாம் இருக்கும், இந்த பேச்செல்லாம் பேசாதீங்க என்று இழிவுபடுத்தி அனுப்பிய நபர் தருமபுரம் ஆதீனம். ஜமீன்தார்கள்ங்க. நீ எங்களுக்கு தமிழன்ட்ட த ஜமீன்தாராக இருக்க, அவனுக்கு கொத்தடிமையாக இருக்கிற ஆரியனுக்கு, பிராமணனுக்கு. பல மடங்கள் அப்படி.